ஏழாவது அத்தியாயம் விஞ்ஞான யோகம். அவதாரிகை. பிரதான பலனாய், பரபிரம்மமாய், நித்யனாய், குற்றமற்றவனாய், எல்லா உலகங்களுக்கும் முக்கிய காரணனாய், யாவும் அறிந்தவனாய், எப்பொருட்கும் உயிராய், நினைத்ததை தப்பாமல் செய்ய வல்லவனாய், மகத்தான ஐஸ்வர்யவானாய் இருக்கும் ஸ்ரீமன் நாராயணனை கிட்டுகைக்கு உபாயம் அவனை உபாசிப்பதுதான் என்று அருளிச் செய்பவராய், இதற்கு ஆத்ம ஞானத்தோடு கூடி கர்மத்தை செய்து பெறவேண்டிய ஜீவாத்ம தரிசனம் அங்கமாயிருக்கையாலே அதை அருளிச் செய்தார். இப்பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நடுவிலுள்ள இந்த ஆறு அத்தியாயங்களால் பரபிரம்மமான பரம புருஷ ஸ்வரூபத்தையும் அவனை உபாசிப்பதான எம்பெருமானை உபாசிக்கும் போது அவ் உபாயம் என்னும் ஞானம் பக்தியால் தெரிந்தால் மாத்திரம்தான் பரம புருஷனை அடையலாம் என்கின்ற பக்தியையும் அருளிச் செய்கின்றார். அதில் இந்த ஏழாவது அத்தியாயத்தில் உபாசியனான பரம புருஷ ஸ்வரூபத்தின் உண்மையும் அது பிரகிருதியால் மறைக்கப்பட்டிருக்கும் தன்மையும் அம்மறைவு நீங்குகைக்காக எம்பெருமானிடத்தில் பண்ணும் பிரபத்தியும் உபாசிப்பவர்களின் உட்பிரிவும் அதில் ஞானிகளுக்குண்டான சிறப்பும் சொல்லப்படுகிறது. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் வாக்கியம். அர்ஜுனா, நீ நமது ஸ்வரூபம், குணம், சேஷ்டை, விபூதி ஆகிய இவற்றை பிரியும்படி நேரிட்டால் அந்த க்ஷணமே நம்மிடத்தில் விருப்பத்தால் நீர்ப்பண்டம் போல் உருகிப் போம்படியான மனத்தைக் கொண்டு நம்மையே நாடினவனாய், அப்படியே நம் பிரிவில் தரிக்க மாட்டாமல் நம்மையே ஆதாரமாக நம்பியவனாய் யோகம் செய்யத் துவக்கி அந்த யோகத்துக்கு இலக்கான நம்மை சம்சயமில்லாமல் முழுதும் எப்படியானால் அறிவாயோ அவ்வித ஞானத்தை உனக்கு உபதேசிக்கின்றோம். அதை சாவதானமாகக் கேட்பாயாக. உட்கருத்து: பரமாத்மா மனனத்தினாலாவது தியானத்தினாலாவது பலகாலும் கேட்பதினாலாவது அடையக்கூடியவன் அல்ல. பரமாத்மா எவனால் வரிக்கின்றானோ அவனால் மாத்திரம் தான் அடையப்பட்டு தன் ஸ்வரூபத்தை அவனுக்குப் பிரகாசிப்பிக்கின்றான். பரம புருஷன் இவனை வரிப்பதற்குக் காரணமாய் இவன் செய்யும் இடைவிடாத சிந்தை என்றும், சிந்திக்கப்படும் பகவான் இனியனாகையாலே அச்சிந்தையும் இனியதாயிருக்குமென்று நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது.
அர்ஜுனா! உனக்கு ஞானத்தை விஞ்ஞான சகிதமாய் உபதேசிக்கின்றோம். ஞானமாவது பகவத் ஸ்வரூப ஞானம். விஞ்ஞானமாவது அதைப் பிரித்தறியும் ஞானம். அதாவது சர்வேஸ்வரனாகிய நாம் ஈனமான எல்லாப் பொருள்களுக்கும் எதிராய் அளவிலா அதிசயமும் எண்ணற்கரிய கல்யாண குணங்களும் அனந்தமான விபூதியும் உடைத்தாயிருத்தலினால் சேதனாசேதனங்கள் எல்லாவற்றிலும் வேறுபட்டிருக்கிறோமென்பதை அறியும்படியான ஞானம். அதை உமக்கு உபதேசிக்கின்றோம். இதைக் கேட்பாயாகில் பிறகு நம் விஷயமாய்க் கேட்கும்படியான அம்சம் சிறிதும் கிடைக்க மாட்டாது. மேலும் அநேக ஆயிரம் மனிதர்களில் ஒருவன் என்னை அறிந்து கொள்ள முயலுகின்றான். அவ்வாறு முயலினும் பிரகிருதியில் மூன்று குணங்கள் இருந்தால் சத்வ காரியம் நடவாது. முயன்ற அநேக ஆயிரம் மனிதர்களில் ஒருவன் என்னை அறிந்து கொண்டிருக்கின்றான். அவ்வாறு தெரிந்து கொண்டவர்களில் ஆயிரம் கணக்கில் ஒருவன் உண்மையாய்த் தெரிந்து கொண்டிருக்கின்றான். நான் வேதங்களாலாவது தவத்தாலாவது தானத்தாலாவது யாகத்தாலாவது அர்ஜுனா! நீ இப்பொழுது பார்த்தது போலப் பார்க்கக் கூடியவன் அல்லன். பின்னை என்னையே விஷயீகரித்திருக்கின்ற பக்தி ஒன்றினால் மாத்திரம்தான் என்னை உள்ளபடி அறியவாவது பார்க்கவாவது அடையவாவது கூடும். புசிக்கும் பண்டங்களாகவும் புசிக்கும் கருவிகளாகவும் புசிக்கத்தக்க விடங்களாகவும் விசித்திரமாய் எண்ணிறந்தவைகளாயும் உள்ள இவ்வுலகத்தின் முதற்காரணமாயுள்ள இந்த பிரகிருதியானது கெந்தம் முதலான குணங்கள் பொருந்திய பிருதிவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் என்று பஞ்ச பூதங்களாகவும் மனம் முதலிய இந்திரியங்களாகவும் மகத்தென்றும் அகங்காரமென்றும் இவ்வாறு எட்டு வகையாய்ப் பிரிக்கப்பட்டு நமக்கு ஆதீனமாயிருக்கிறதென்று அறி. அர்ஜுனா! நமக்கு இரண்டு பிரகிருதிகளுண்டு. அதில் கீழ் சொன்ன பிரகிருதி மிகவும் இழிவானது. இதைக் காட்டினும் வேறான ஜீவன் என்னும் மற்றொரு பிரகிருதியானது இதைப் புசிப்பதாகையால் இதைக் காட்டினும் சிறந்ததாய் ஞான வடிவமாய் இருக்கின்றது. இதுதான் அசேதனமான இவ்வுலகங்களெல்லாவற்றையும் தரிக்கின்றது. சேதனமாயும் அசேதனமாயும் இருக்கும் இவ்விருவகைப் பிரகிருதியினின்றுதான் பிரம்மன் தொடங்கித் தாவரமீறாய் ஏற்றமும் தாழ்வுமாய் சித்தும் அசித்துமாய் இந்த பூதங்கள் யாவும் உண்டாகின்றன.
நமது பிரகிருதியால் உண்டானது பற்றி இவை யாவும் நம்முடையவைகளே. ஆக, இப்படிச் சகல லோகங்களுக்கும் பிரகிருதிகள் காரணமாயிருப்பது போல அப்பிரகிருதிகளுக்கு நாம் காரணமாய் சேஷியாயிருக்கையால் எல்லா உலகங்களுக்கும் நாமே சேதனாசேதனங்களின் தொகையான பிரகிருதி புருஷாளுக்குப் பரம புருஷன் காரணமென்றும் நாமே லயத்திற்குக் காரணமென்றும் சேஷியென்றும் அறியக்கடவாய். சர்வ காரணமான பிரகிருதிகளிரண்டிற்கும் காரணமாயிருத்தலாலும் சகல அசேதனத்துக்கும் சேஷியான சேதனனுக்கும் சேஷியாயிருத்தலாலும் எவ்வாறு பராத்பரமாயிருக்கின்றதோ அவ்வாறு ஞானம், சந்தி, பலம் முதலியவைகளாலும் நானே பராத்பரம். ஞானத்தாலாவது பலத்தாலாவது மற்றெவ்விதத்தாலாவது என்னைப் பார்க்கிலும் மகா சிரேஷ்டம் வேறொன்றும் இல்லை. சேதனாசேதன ரூபமான இவ்வஸ்துக்களெல்லாம் காரியமான நிலையிலும் காரணமான நிலையிலும் எப்போதும் எனக்குச் சரீரமாய் ஒரு நூலில் கோர்க்கப்பட்ட முத்து முதலிய ரத்தினங்கள் போல அந்தராத்மாவாய் நிற்கும் நம்மிடத்தில் கோர்க்கப்பட்டிருக்கின்றன. மேற்கூறிய மகா சிரேஷ்டம் என்பதற்கு ஸ்ரீ ராமானுஜர் பொருள் கொண்டதாவது எவ்வாறெனின், ஜட சேதனங்களுக்குச் சேஷியாகவும் அவற்றிற்குக் காரணமாகவும் இருத்தலானும் ஞானம், சக்தி, பலம் முதலிய குணங்களோடிருத்தலானும் சிறந்ததென்று கூறப்பட்டது. நூலில் மணிகளைக் கோர்த்தாற்போல என்னிடத்தில் இந்த சகல பிரபஞ்சங்களும் கோர்க்கப்பட்டிருக்கின்றன. எவ்வாறெனில், காரிய காரண அவஸ்தைகளோடு கூடிய இந்த ஜட சேதன ரூபமான சகல பிரபஞ்சங்களும் எனக்கு சரீரம். சகலத்திற்கும் ஆத்மாவான, அதாவது சரீரியான என்னிடத்தில் சகல பிரபஞ்சங்களும் ஆஸ்ரயித்திருக்கின்றன என்பது பெறப்பட்டன. அவதாரிகை. ஆகையால் சகல ஜகத்தும் பிரம்மமும் முறையே சரீரமும் ஆத்மாவும் ஆகி இருக்கும் என்கின்ற விஷயம் அந்தராத்மாவான எம்பெருமானுக்குச் சரீரமாய் குடம் முதலியவற்றை விட்டு குடத் தன்மை முதலியவை பிரிக்கப்படாதது போல பரமாத்மாவை விட்டுப் பிரகிருதியும் ஜீவனும் பிரிக்கப்படாமலிருத்தலாம். அதாவது அவனே சர்வ பிரகாரமாகவும் இருக்கின்றானென்றும் ஆனது பற்றியே உலகத்தில் வழங்கும் எல்லா சப்தங்களும் அவனையே சொல்லுகின்றனவென்றும் அந்தந்த சப்தங்களைக் கொண்டு பரமாத்மாவைப் பற்றிச் சொல்லுகின்றார்.
ஓ பரத குலத்தரசே! ஜலத்தில் ரசமும் சூரிய சந்திராதியரில் காந்தியும் வேதங்களில் பிரணவமும் ஆகாயத்தில் சத்தமும் புருஷர்களில் ஆண்மையும் நானாக இருக்கின்றேன். புவியில் நல்ல மணமும் தீயில் சுடரும் சகல பூதங்களிலும் ஆயுளைத் தரிப்பதும் தவசிகளில் தவமும் நானாக இருக்கின்றேன். சர்வ பூதங்களுக்கும் அழியாத வேர் முதலாயும் புத்திமான்களுக்குள் புத்திமானாயும் பராக்கிரமமுள்ளவைகளுள் பராக்கிரமமாயும் நான் இருக்கின்றேன். ஹே பரத ரிஷப! பலங் உள்ளவைகளுள் ஆசாபாசங்களற்ற பலமாயும் பிராணிகளுள் தர்மத்திற்கு விரோதமில்லாத ஆசையாயும் இருக்கின்றேன். சத்வ குண ரூபங்களான சமதமாதிகள், ரஜோ குண ரூபங்களான கர்வ சந்தோஷாதிகள், தாமச குண ரூபங்களான சோக மோகாதிகள் இவ்வாறு பலவாறாயுள்ள பதார்த்தங்கள் யாவும் என்னிடத்தினின்று உண்டாய், எனக்குச் சேஷப்பட்டு எனக்குச் சரீரமாய் என்னிடத்திலேயே இருக்கின்றன. உட்கருத்து: ஏழாவது ஸ்லோகத்தில் நூலில் மணி போல பிரபஞ்சம் என்னிடத்தில் கோர்க்கப்பட்டிருக்கிறதென்று சொல்லப்பட்டதல்லவா? அஃது எப்படி என்பது எட்டு முதல் பதினொன்று வரையில் உள்ள ஸ்லோகங்களில் விவரிக்கப்படுகின்றது. ஜலத்தில் ரசாம்சமெதுவோ அது என்னுடைய ஸ்வரூபம். அந்த ரசமான என்னுடைய ஸ்வரூபமாகிற நூலில் மணியாகிற ஜலமானது கோர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகையால் ரசமே தானென்று சொல்லப்பட்டது. மற்ற சந்திர சூரியர் முதலிய விஷயங்களிலும் இதுபோல அர்த்தம் கிரகிக்க வேண்டியது. நல்ல வாசனை என்று கூறப்பட்டிருக்கிறது. கெட்ட நாற்றத்தில் ஈஸ்வராம்சம் இல்லையோ என்றால் இல்லை என்று சொல்லும் பொருட்டு ஈண்டு புண்ணிய கெந்தமென்று சொன்னதாகக் கருத்தல்ல. பூமியிலும் மற்ற பொருள்களிலும் உள்ளவைகள் எல்லாம் நல்ல வாசனையே. ஆனால் மற்றைய தத்துவங்களுடைய சேர்க்கையினால் நற்கந்தம் துர்க்கந்தமாகிறதே தவிர அவை ஸ்வபாவம் அல்ல. அதெப்படி என்றால் சுத்தமும் ஞானப் பிரகாசமும் உள்ள ஜீவ ஸ்வரூபமானது அவித்யையினுடைய சம்பந்தத்தால் அகத்தையும் அஞ்ஞானத்தையும் அடைந்திருக்கிறது போலவாம். மேற்கூறிய கருத்துக்கிணங்க ஸ்ரீதர சுவாமிகள் கூறியதாவது: ரசத்தின் சூக்ஷ்ம பாகம் என்னுடைய அம்சம். அந்த அம்சமானது விபூதி என்றும் சொல்லப்படும். அந்த என்னுடைய அம்சமாகிய ரசத்திற்கு நான் இருப்பிடம் ஆகையால் ஜலத்திலுள்ள ரசம் நான் என்று கூறப்பட்டது.
மற்றவைகளும் இதே அர்த்தத்தில் கிரகிக்கப்பட வேண்டும். கிடைத்த வரையில் உற்சாகமில்லாது இன்னும் வேண்டுமென்கின்ற ஆசை என்பது இவர் கொள்கை. ஸ்வஸ்திரீ விஷயத்தில் உண்டாகும் காம விஷயத்திலும்கூட தர்மத்திற்கு விரோதமாயிருத்தல் கூடாது. அர்ஜுனா! சத்வ குணத்தினாலுண்டானவைகளும் ரஜோ குணத்தினால் உண்டானவைகளும் தமோ குணத்தினால் உண்டானவைகளும் இந்த உலகத்தில் தேகமாகவும் இந்திரியங்களாகவும் அனுபவிக்கக்கூடிய வஸ்துக்களாகவும் அவைகளுக்குக் காரணங்களாகவும் எந்தெந்த வஸ்துக்கள் இருக்கின்றனவோ அவைகள் எல்லாவற்றையும் என்னிடத்திலிருந்தே உண்டானவைகளாக அறி.